மங்கள விளக்கேற்றல் நிகழ்வில் இணைந்து கொண்டு இந்த நிகழ்வினை மங்களகரமாக ஆரம்பித்து வைத்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக தேசிய கீதம். இந்த நாட்டின் பிரஜை என்கின்ற வகையில் இந்த தேசிய கீதம் இசைக்கப்படுகின்ற போது ஒவ்வொரு குடிமகனும் செலுத்த வேண்டிய மரியாதையினை நாங்கள் செலுத்துவோம்.
மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். குறைவிலாதுயிர்கள் வாழ்க.
தகஜொன்னு தகதிமி தாம் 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 தெய்ய தகஜொன்னு தகதிமி தெய் தெய் தெய்ய தெய் தெய்ய தகஜொன்னு தகதிமி தாம் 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 தெய்ய தகஜொன்னு தகதிமி தெய் தெய் தெய்யன். மீன் பாடும் தேநாட்டின் பட்டிருப்பு கல்வி வலயம் அதில் மாண்புரு திறன் கூட்டும் மகத்துவ நிகழ்வினிலே அணிசேர்க்கும் வாயார வாழ்த்தி வருகை என வரவேற்கின்றோம்.
சொல்லி வரவேற்கின்றோம், வணக்கம் சொல்லி வரவேற்கின்றோம்.
மனிதர்கள் யாரும் பதறில்லை. அவர்களுக்குள் இருக்கின்ற திறன்களை அடையாளம் காட்டாதவரை அவர்கள் பதர்களாக எங்களுக்கு தெரிவார்கள். அந்த திறன்களை அடையாளம் காட்டுகின்ற அற்புதமான நிகழ்வுகள்.
இல்லையோ சொல்லு மாதவர் பணிகபாலி ஆள மனம் உண்டோ இல்லையோ சொல்லு மாதவர் பணிகபாலி ஆள மனம் உண்டோ இல்லையோ சொல்லு மதசதா மகரி சரி சதா சரி மத சரி சதா மகரி சரி மாதவர் பணிகபாலி ஆள மனம் உண்டோ இல்லையோ.
பச்சை நிறம் தோன்றுதையே
நந்தலாலா
கொத்துப்பறை கொட்ட தழமிசை கொக்கு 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 கொடியன ஒரு கூகை கொட்டுச்சலன குற்றவுடலை வெட்டி புலகிரி குத்து படமுத்து புறவன பெருமாளே. பெரு.
அதற்காக நாங்கள் எங்களுக்கு இறைவன் தந்திருக்கின்ற அற்புதமான இரண்டு காதுகளையும் பயன்படுத்துவோம். ஒரு வாயையும் இரண்டு காதையும் தந்திருப்பது வைணவி மேடம் யோசிக்கிறாங்க ஆஹ் என்னத்துக்காக என்று சொல்லி, குறைவாக பேசுங்கள் நிறைவாக கேளுங்கள் என்று சொல்லி. நான் அந்த வகையில் பொருத்தமானவரின் பெயரைத்தான் கூறியிருப்பேன். அவர் அப்படித்தான் குறைவாக கூறுவார், செயல் வீரர் அவர். அந்த வகையில் இங்கிருக்கின்ற பார்வையாளர்கள் உங்களுடைய காதுகளை திறந்து வைத்து அந்த ரசனை உணர்வினை உள்வாங்கி அதற்கு நன்றியாக உங்களுடைய கைகளை தட்டுங்கள். அது இங்கே இருக்கின்ற திறனாளிகளை இன்னும் உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒருவர் மேடையில் பிரகாசிக்க நூறு பேரின் உற்சாகமே தேவை. உங்கள் உற்சாகத்தை இரட்டிப்பாக்குங்கள். தயவு செய்து மீண்டும் ஒரு முறை உங்களுடைய பாராட்டுகள். ஓகே, நன்றிகள் நன்றிகள். அடுத்ததாக நாங்கள் நிகழ்ச்சிகளின் வரிசைக்குள் செல்ல இருக்கின்றோம். குழு நடனம். இந்த நடனத்தை நடத்துவதற்காக நடன ஆசிரியர்களை அன்பாக அழைத்திருக்கின்றோம்.
கல்வியல் கல்லூரியினுடைய பீடாதி அதிபர்கள் அதிபரும் அவர்களும் வருகை தந்து கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்விலே எங்களுடைய வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களுடைய எண்ணங்களை தற்பொழுது பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் ஒன்றை ஞாபகப்படுத்த வேண்டும். அவர் எதிலும் புதுமை என்றும் புதுமை என்கின்ற விடயத்திலே எங்களுடைய வலய கல்வி பணிப்பாளர் துடிப்புடன் செயற்படும் ஒருவர் என்பது யாமறிந்த விடயம். அவர் ஒவ்வொரு திறமைக்கும் இங்கு அவர் களமமைத்துக் கொடுப்பவர் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த ஆசிரியர்களுக்கும் ஒரு களமமைத்துக் கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கோடு அவர் இந்த ஏற்பாட்டினை செய்திருக்கின்றார். ஆசிரியர்களும் பெரும் மதிப்போடும் பெரும் நன்றியோடும் கூறிக்கொண்டிருக்கின்றார்கள் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்காக.